வணக்கம். குறியீடுகள், சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்த காலத்தில் கூட சித்திர எழுத்துக்கள் போன்ற குறியீடுகளையோ அல்லது ஆ, ஓ, உ போன்ற ஒலிகளை எழுப்பியோ தங்கள் குறியீடுகளின் மூலமாகத்தான் தகவல் தொடர்பை பகிர்ந்து கொண்டுள்ளனர். ஒலி, சவுண்ட் மொழியானது என்று மொழியியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். விஞ்ஞானத்தை எடுத்துக்கொண்டோமானால் அறிவியல் ரீதியாக ஒலி, சவுண்ட் என்பது வெற்றிடத்தில் பரவாது. ஆனால் லைட் என்று சொல்லக்கூடிய ஒளி வெற்றிடத்தில் கூட பரவும். ஒவ்வொருவருக்கும் நாம் பெயர் சொல், அடிக்கடி நான் கவிதையில் சொல்வதைப் போல, உன் பெயர் கொண்டு முடியாதவரை என் பெயர் கூட ஒரு பெயரச்சம்தான். அப்படி எல்லோரையும் நாம் பெயராக சொல்கிறோம். இந்த புல், வாழை, மல்லிகைப்பூ என எல்லாத்தையும் எப்படி இப்போது ஜாகிரபிக்கல் இண்டெக்ஸ் என்ற புவியியல் சார் குறியீடாக குறித்து கொண்டிருக்கிறோமோ, அதுபோல் வருங்காலத்தில் மனிதர்களையும் ஒரு ஜாகிரபிக்கல் இண்டெக்ஸாகவும் அதற்கு ஒரு EME, electro magnetic wave index குறியீடால் தான் அழைக்கப்படுவார்கள் என்பது இப்போதைய விஞ்ஞானம் வளர்ச்சியை நாம் உணர முடிகிறது. ஒரு காலத்தில் ஃபோட்டான்கள், நியூட்ரான்கள், எலக்ட்ரான்கள் எல்லாம் ஒற்றைத்தன்மை கொண்டது என்ற அறிவியல் இயற்பியலை உடைத்தெறிந்த parasimilarity theory, E = mc² போன்ற ஐன்ஸ்டீனுடைய கோட்பாடுகள், பிளாக் ஹோல் தியரியின் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ், இதன் தொடர்ச்சியாக விஞ்ஞானம் மின்காந்த அலைகள் மூலமாக, எப்படி மின்காந்த அலைகளின் மூலமாக முதன் முதலாக டெலகிராம் என்ற தந்தி கண்டுபிடிக்கப்பட்ட போது அதன் பரிணாம வளர்ச்சியாக மின்காந்த அலைகளில் இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய 5G, 6G வரையும் ஜெனரேஷன் வரையும் வந்திருக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள், சேட்டலைட்டுகள் மூலமாக வளர்ந்திருக்கக்கூடிய தொலைபேசி என்ற நவீன தகவல் தொடர்பு வரைக்கும் எல்லாமே மின்காந்த அலைகளால் ஆனது. ஒவ்வொரு இந்த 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 பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பருப்பொருளும், மனிதன் உட்பட, புல் உட்பட, அது ஒரு மின்காந்த அலைகளால் ஆனது. ஆதலால் இனிவரும் எதிர்கால விஞ்ஞானத்தில் ஒவ்வொரு பொருளையும் ஒரு மின்காந்த அலையாகத்தான் பார்ப்பார்கள். அந்த மின்காந்த அலை இன்னொரு மின்காந்த அலையோடு தொடர்பு கொள்ளும்போது, எப்படி இப்போது நாம் சென்சார் என்று தொடு உணர்வின் மூலமாகவே டச் ஸ்கிரீன், சோலார் லைட் இப்படியெல்லாம் சொல்கிறோமோ, விண்வெளியில் ஆராய்ச்சிகளை எப்படி நாம் நிகழ்த்துகிறோமோ, எல்லாமே அடிப்படையில் மின்காந்த அலைகளை அனுப்புவதன் மூலமாக நாம் பெறுகிற பதிலீட்டு அலைகளை பொறுத்தது. இது குறித்து தான் நேற்று நான் சற்று பகிர்ந்திருந்தேன். இதுவரையும் மின்காந்த அலைகளால் பருப்பொருள்கள் ஆனதை மட்டும்தான் நம்மால் இன்னொரு மின்காந்த அலைகளை அனுப்பி அதில் ஊடுருவவோ அல்லது அதை பிரதிபலிக்கவோ செய்து அதற்குள் இருக்கக்கூடிய நிறை, எடை, குணங்கள் போன்றவற்றை கண்டறிந்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரபஞ்சமே வெற்றிடத்தில் இருந்து தோன்றியது என்ற எல்லா மெய்ஞானிகள், அருளாளர்களின் புத்தகங்கள் குறிப்பிடுவது உண்மையாக இருந்தால், விஞ்ஞானம் அதை கண்டறியும் பட்சத்தில் அந்த வெற்றிடத்தில் இருக்கும் ஆற்றல் எதுவோ அந்த ஆற்றலுக்கு பெயர் மின்காந்த அலைகளாக இருக்கலாம், அல்லது அதைவிட ஒரு வீரியமிக்க ஆற்றலாக இருக்கலாம், பேராற்றலாக இருக்கலாம். அப்படி ஒரு பேராற்றல் மூலமாக உலகின் அனைத்து தகவல் தொடர்பு கருவிகளும் விண்வெளியில் செயற்கைக்கோள்களைப் போல இயக்கப்படும் போது மனிதர்கள் ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்திற்கு கூட செல்வார்கள். ஆனால் அவர்கள் மனிதர்களாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் எல்லோரும் ஒரு மின்காந்த அலைகளாகத்தான் பார்ப்பார்கள். ஒரு மின்காந்த அலைக்கற்றையாக இருக்கக்கூடிய மனிதன் இன்னொரு மின்காந்த அலைக்கற்றையால் ஆன காதலியை பேசாமலேயே தொடர்பு கொள்ள முடியும், அவன் மின்காந்த அலைகளை பரப்புவதன் மூலமாகவே. இதைத்தான் இங்கு குறியீடு, சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் என்பது ஒரு காலத்தில் மொழியாக இருந்தது. விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு 0 1 0 1 என்ற இந்த இரண்டின் அடிப்படையில் இன்று கணிப்பொறி வரை நாம் வந்துள்ளோம். அடுத்த தலைமுறை விஞ்ஞானம் நிச்சயமாக டாக்டைல் அல்லது தொடு உணர்வு என்பதை நோக்கி அதன் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியாக மின்காந்த அலைகள் மூலமாக சென்சார் என்று சொல்லக்கூடிய உணர்தல் மூலமாகவே எல்லா தகவல் தொடர்பு பரிமாறிக்கொள்ளப்படும். மனிதருக்கும் மனிதருக்கும் இடையிலும் கூட, அல்லது மனிதருக்கும் விண்வெளியில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கும் செயற்கைக்கோள்கள் போன்றவற்றிற்கும் கூட. அப்படிப்பட்ட மின்காந்த அலைகளை அதுவே ஒரு குறியீடாக, சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக இருப்பதுதான் எதிர்கால அறிவியலின் மொழியாக இருக்க முடியும். என்னதான் மொழி இருந்தாலும் அதைவிட ஆகச்சிறந்த மொழியாக கருதப்படக்கூடிய மௌனம், அதன் மூலமாக நடைபெறக்கூடிய டெலிபதி என்ற தகவல் பரிமாற்றமும் விஞ்ஞானத்தால் ஒரு காலத்தில் கட்டாயம் கண்டறியப்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்போது மொழி கடந்த மௌனமான ஆக்கப்பூர்வமான தகவல் தொடர்புகள் நிகழலாம். ஒட்டுமொத்த மனித குலமும் இந்த வையகமும் ஒரு ஆக்கப்பூர்வமான அதிர்வலைகளால் மகிழ்ச்சியுடன் வாழலாம். Thank you. Feel is that health go rule your owner. Thank you.